ஹாய், வணக்கம். இப்பொழுது நம்மில் பலர் வந்து அனைத்தும் இருந்தும் சில இல்லாதவற்றை நினைத்து கவலைப்பட்டு சோகமாகவே வாழ்க்கை கழிக்கிறோம். ஏதாவது ஒரு குறை இருக்குது, அதையே நினச்சி நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிக்கிறோம். இதை பற்றி தான் ஒரு சின்ன அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. இப்போ நம்மில் பலர் வந்து அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் மனசில் ஏதோ சக சோகம், மகிழ்ச்சி அற்ற நிலையில் நாம் வாழ்வில் கூட மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. எப்பொழுதுமே ஏதோ ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு நீங்களே யோசித்து பாருங்களேன், ஏதோ கப்பல் கவிழ்ந்தது போல் எப்பொழுதும் மனம் சோகமாகவே இருக்கும். இது வந்து இதுக்கு ஒரு கதை கூட உண்டு. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்க. அவருக்கு சிறப்பாக செல்வம், செல்வ செழிப்பான நாடு, நல்ல மக்கள் என மிகவும் செழிப்பாகவே இருந்தாங்க. ஆனாலும் அரசருக்கு ஏதோ ஒரு குறை, மகிழ்ச்சியற்று காணப்பட்டுக்கிட்டே இருந்தார். இவர் அரசர் யாரிடம் போய் கேட்க முடியும் அந்த என்ற நிலை வேறு. ஒரு நாள் வேட்டைக்கு காடு வழியாக போய்கிட்டே இருந்தார். கொஞ்சம் தூரம் நிறைய வழி மாறி வேகமாக போய்கிட்டு இருந்தப்ப அந்த வழியில் ஒரு வந்து ஒரு குடிசை வந்து வீட்டை பார்த்தாரு. அங்கு அந்த துறவியையும் ஒரு துறவி இருந்தார். அந்த துறவியையும் பார்த்தார். அந்த துறவியை கண்டதும் இவருக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி, இந்த அந்த துறவியிடம் தன்னை அரசர் எனவும், ஐயா எனக்கு அனைத்து வசதி செல்வம் அனைத்தும் இருக்குது, நானும் மகிழ்ச்சி அற்றவனாகவே இருக்கிறேன், இதற்கு நான் என்ன செய்வது என்று துறவியிடம் கேட்டார். துறவியும் இவருக்கு ஆலோசனை கூறுவதை விட நேரில் சென்று இவருக்கு புரிய வைப்போம் என, அரசரே நானும் உங்களுடன் அரண்மனைக்கு வருகிறேன் என்று கூறி நான் உடனே அரசரும் இருவரும் சேர்ந்து அரண்மனைக்கு சென்றார்கள். அரசர் அரசரே ஒரு பையில் தொண்ணூத்தொம்பது தங்க காசுகள் போட்டு வைங்க, போட்டு அதை கட்டி இதில் நூறு காசு உள்ளதுன்னு எழுதி வச்சுருங்க. எழுதி வச்சு இந்த காசை வந்து யார் வீட்டில் தேவை அதிகமாக உள்ளதோ அந்த வீட்டில் வச்சுட்டு வந்துடுங்க. வச்சுட்டு அன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத நம்ம பா கவனிங்க என்று கூறினார். துறவிவார் கூறின உடனே அரசரும் தங்க காசு மூட்டையை கட்டி வந்து அதில் நூறு தங்க காசு உள்ளதுன்னு எழுதி அந்த ஊர்லேயே ஏழையான ஒரு சமையல்காரன் வீட்டில் முன் போய் வச்சிடுறாங்க. வச்சினோடனே அரசர் ஒதுங்கி நின்று நடப்பதை கவனிக்கலானார். அப்பொழுது இரவு நேரமாகிவிட்டது. அப்பொழுது தான் அந்த சமையல்காரன் வேலையை முடித்து வீடு திரும்பி நம் வீட்டில் என்ன வாசலில் அந்த பை கவனித்தார். இதை பிரித்து பார்ப்பதற்காக வீட்டிற்கு எடுத்து சென்று மனைவி அக்கா மனைவியை கூப்பிட்டு நூறு தங்க காசு இருக்கிறது, இது எடுப்பவருக்கே சொந்தம் எனவும் மிகவும் சந்தோஷமடைந்து அந்த பையை எடுத்து தங்க காசுகளை எண்ணி பார்த்தார். அதில் தொண்ணூற்றொம்பது காசு தான் உள்ளது என்று எண்ணி பார்த்த சமையல்காரர் மிகவும் சோகமாயிட்டார். உடனே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தார், இது தொண்ணூற்றொம்பது காசு தான் இருந்த உடனே அவர் ஒரே க கவலையாயிட்டார். அந்த என்ன ஒரு தங்க காசை காணோம், அந்த ஒரு தங்க காசு எங்கே போயிருக்கும் என வீடு முழுவதும் தேடி தேடி பார்த்துருக்காங்க. இங்கு தான் இருக்க வேண்டும் என இரவு முழுவதும் தெரு முழுவதுமே குடும்பமே சுற்றி பார்த்து இரவு தூக்கம் இல்லாமல் இரவு முழுவதும் கழித்து காலையாகிவிட்டது. இதை அரசர் கவனித்து கொண்டே இருந்தார். அப்பொழுது தான் அவருக்கு மனத்தெளிவு ஏற்பட்டது. நமக்கு அனைத்தும் இருந்தும் இல்லாத ஒன்றுக்காக மனதை வருத்தி மகிழ்ச்சியை தொலைத்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, மன திருப்தி மன நிம்மதி இல்லாமலே இருக்கிறோமே என்று அவர் யோசித்தார். இதே போல தாங்க நம்மளே பல பேர் இப்படி தான் உள்ளோம். யார் யாருக்கு எது தேவையோ அதை கொடுத்து அனுப்பி அனுப்பிக்கிட்டு தான் இருக்கான் இறைவன். நாம் தான் இல்லாததை நினச்சி கவலைப்பட்டு எப்போ பார்த்தாலும் சந்தோஷத்தை இழந்து வாழ்நாட்களை சந்தோஷமாக கழிக்காமல் எதிர்காலத்தையே நினச்சி அல்லது கடந்த காலத்தையே நினச்சி நம்ம சந்தோஷத்தை இழக்கிறோம். நம்ம இருக்கிறத கொண்டு சந்தோஷமாக இருக்கணும். இதுதாங்க இந்த கதையோட சாரம். புரிகிறதா? நாம் வந்து எப்பயுமே இல்லாததை நினச்சி நிம்மதி இல்லாமல் தவிக்க வேணாம். இருக்கிறத வச்சுக்கிட்டு சிறப்பாக வாழுங்க. புரிகிறதா? நன்றி, வணக்கம்.